கொங்கு நாட்டு ஸ்பெஷல் உப்பு பருப்பு. ஸோ இது மோஸ்ட்லி நிறைய பேர்த்துக்கு ஃபேவரட்டாக இருக்கும். அப்படி யாராச்சும் இருந்தீங்கன்னா கமெண்ட்டில் ஒரு எல்லோ ஹார்ட் கொடுங்க. கம்ஃபர்ட் ஃபுட்டுன்னு சொல்கிறோம் இல்லைங்க, அதுதான் இது. சுட சுட சாதத்தில் இந்த உப்பு பருப்பு கொஞ்சம் தாராளமாக நெய் ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட்ற ஃபீலே தனி. வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஒரு குக்கரில் முக்கால் டம்ளர் அளவுக்கு நான் துவரம் பருப்பு ஆட் பண்ணியிருக்கேன். சுத்தமாக வாஷ் பண்ணிவிட்டு மூணு டம்ளர் அளவுக்கு தண்ணி, ஒரு சிட்டிகை மஞ்சள் பொடி, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு விளக்கெண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு குக்கர் மூடி போட்டு மூணு விசில் விட்டு இறக்கிருங்க. நல்லா சாஃப்டாக வெந்திருக்கும். ஒரு மத்து வச்சு கடைஞ்சிக்கோங்க. இப்போ உப்பு தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ தாளிப்புக்கு பார்த்தீங்கன்னா எண்ணெய் விட்டுட்டு அதில் கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம் பருப்பு நான் கொஞ்சம் நிறைய போடுங்க, நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, பூண்டு இதெல்லாம் போட்டுட்டு நல்லா தாளித்து விட்டதுக்கப்புறம் இடித்த சீரகம் மிளகையும் ஆட் பண்ணிக்கோங்க. இது நல்லா ஃப்ளேவர் கொடுக்கறது அந்த சீரகம் மிளகு தான். இதை நல்லா தாளிச்சதை எடுத்து அப்படியே கொட்டிடலாம். கொஞ்சம் பெருங்காயம் மறக்காமல் ஆட் பண்ணிக்கோங்க, பருப்பு சேர்த்திருக்கோம்ல. ஸோ இதை அப்படியே எடுத்து சூடான சாதத்தில் போட்டு சர்வ் பண்ணி சைடில் வந்து நான் இன்றைக்கி பீட்ரூட் பொரியலும் வாழைக்காய் பொரியலும் வச்சுருக்கேன், வறுவலும். ஸோ சேர்த்து சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. ஸோ கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் கண்டிப்பாக ரொம்ப லைக் பண்ணுவீங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.